ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் காச போகிறோம். நிறைய வந்து முடி எனக்கு கொட்டிக்கினே இருக்குதுங்க. நீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் அடர்த்தியாக நல்லா இருந்தது. இப்போ வந்து ரொம்ப வந்து கொட்டிக்கினே இருக்குது. அதனால் வந்து எண்ணெய் காய்ச்சி நம்ம தடவி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். வாங்க எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இந்த செம்பருத்தி இலை வந்து ஒத்த செம்பருத்தி இலை தான், சிவப்பு கலரில் ஒத்தையாக போகும் இல்லையா, அந்த இலை தான் ஒரு பதினஞ்சு இலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெற்றி வேர் வந்து இது எண்ணெய் காய்ச்சக்குள்ள இல்லை, காய்ச்சி வடிகட்டினதுக்கப்புறம் எண்ணெயில் போடுறதுக்காக அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கத்தாழை ஜெல்லு, ஜெல்லு இல்லை அந்த பல்ப் மட்டும் அப்படியே எடுத்து தோல் சீவிட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து செம்பருத்தி காய வச்சு வச்சுருக்கிறேன். ஒத்த செம்பருத்தி காய வச்சு இது வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இவ்வளோ தூரம் நம்ம கைப்பிடியால் இப்படி பிடிச்சி எடுத்தோம்னா வரும் இல்லையா, அவ்வளோ அளவுக்கு எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் ரோஸ்மேரி இது கடையில் வாங்கினேன். இது வந்து பத்து கிராம் வாங்கிட்டு வந்தேன், அதில் பாதி இது. அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் இதுவுமே பத்து கிராம் வாங்கிட்டு வந்தால் அதில் பாதி தான் அது எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு ஒரு பத்து மிளகு, வெந்தயம் ஒரு ரெண்டு டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கேன். வந்து ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. வானல் தான், நான் அந்த வானலில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இரும்பு வானல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் இந்த மாதிரி எண்ணெயாக இருந்தாலும் வாங்கிங்க. இல்லை வீட்டில் நீங்கள் வந்து வாங்கி ஆடி வச்சுருக்கீங்கனாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். அது மீதி பாதி வச்சாலும் அப்புறமா எண்ணெயில் சேர்த்துலாம். நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணவே கூடாது. நம்ம எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கத்தாழை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கத்தாழை ஃபஸ்ட்டு போட்டாச்சு. அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் துளசி வந்து செம்பருத்தி இலை எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. தட்டி வச்சிருந்த நெல்லிக்காய் ஆனியனும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காஞ்ச செம்பருத்தி பூவும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெந்தயம் எடுத்து வச்சுருந்தோம் அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ்மேரி, கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் ஒரு பத்து மிளகு. வந்து மிளகு வந்து ஏன் சேர்த்துருக்கேன் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். வந்து நம்ம மீதி தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து மேலே ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து சேர்த்த பொருள் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து அளவுலாம் எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்கேன். இந்த அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு எவ்வளோ போடணுன்றதை நான் கரெக்டாகவே எல்லா அளவுமே சொல்லிட்டேன். அதுபடியே நீங்கள் வந்து போட்டு எண்ணெய் காய்ச்சிங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை. இது நம்ம போட்ட பொருள் எல்லாமே ஸ்டவ் ஆன் பண்ணுறது முன்னாடி தான் எல்லாமே போடணும். எடுத்தது நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடக்கூடாது. இப்போ எல்லாம் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி எங்கே பாருங்கள், நான் பெரிய ஸ்டவ் பக்கம் தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து அவ்வளோ வேகமெல்லாம் எரியக்கூடாது, சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த இலை ஃபுல்லாகவே நல்லா மொடு மொறு மொறு மொறுன்னு ஆகணும். நம்ம இப்படி நல்லா நம்ம கசக்கணும்னா நல்லா அந்த இலை ஃபுல்லாக வந்து மொறு மொறுன்னு சத்தம் கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து காயணும். இப்போ ஆன் பண்ணியாச்சு. சிம்லேயே வந்து இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நிமிஷம் வரைக்கும் நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணோம்னா அப்படியே நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து நடு நடுவில் வந்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுது. இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் இப்படி ஊற்றுனா கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இன்னும் இறங்கவே இல்லை. இதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருந்தோம். நம்ம என்ன தான் தொடச்சி எடுத்தாலும் அதிலே இருக்கிற ஈரம் வந்து அதில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இன்னும் நல்லா காஞ்சதுனா தான் அந்த எண்ணெய் கொஞ்சம் வந்து திக்கான ஒரு பதத்துக்கு வரும். தேங்காய் எண்ணெய் காய்ச்சி வச்சோம் இல்லையா, இது வந்து நல்லாவே ஒரு ரெண்டு நாளுக்கிட்ட இதுலேயே நல்லா உருத்துங்க பாருங்கள். நல்லாவே சத்தம் வரும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு மொறு மொறுப்பாகிற வரைக்கும் காய்ச்சி வச்சிட்டேன். இன்றைக்கி இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சிடணும். இது வந்து நல்லாவே கையாலேயே புழிஞ்சு எடுத்துட்டேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஓடி இது அப்படியே நல்லா அரைச்சி கூட நம்ம தலை அப்ளை பண்ணிவிட்டு தலை குளிச்சிக்கலாம். இது அப்படியே சாய்ச்சி வச்சோம்னா இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நல்லா வடியும். அதுக்கப்புறம் இதை வந்து அதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த பாட்டிலில் தான் காய்ச்சி ஊற்றி வச்சிட்டேன். நம்ம கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட அதில் ஊற்றி கூட வச்சுக்கலாம். நான் இப்போ இப்போதைக்கு இதை தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கண்ணாடி பாட்டில் வாங்கிட்டு வந்து தான் அதில் ஊற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெற்றி வேரும் அதில் கொஞ்சம் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் குளிர்ச்சிக்கு வந்து இது அவ்வளோ நல்லது. அதனால் அதையுமே கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா சூப்பராக எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து லைட்டாக ஊற்றி தலையில் வந்து அப்ளை பண்ணிடணும். ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, லைட்டாக இவ்வளோ போதும். நல்லா வந்து உங்கள் தலையில் இருக்கிற முடியை பொறுத்து எண்ணெய் தே தடவிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா இப்படி வந்து ம முடிக்கு மேலெல்லாம் பண்ணாமல் நல்லா மண்டை உள்ளே நல்லா படுற மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா மண் உள்ளெல்லாம் தலை உள்ளெல்லாம் நல்லாவே ஆயில் வந்து இறங்கும். நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லாவே வந்து எல்லா இடமுமே அப்ளை பண்ணிக்கோங்க. பிசு பிசுப்புலாம் இருக்கவே இருக்காது. எப்பயும் நார்மலாக நம்மளாம் தடவுற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது.